Already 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 சின்னவளை சின்ன முத்தம்மா, அங்கே கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி சின்னவளை சின்ன முத்தம்மா, அகப்பட்ட கோவகாரி வரிய முத்தம்மா.
ஓட்டு வச்சு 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 ஓட்டு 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 ஓட்டி வளர்த்தனடி சின்ன முத்தம்மா, உன் வீட்டுக்கார விட்டானடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தலடி சின்ன முத்தம்மா, உன்னை உரிமையை விட்டலடி வரிய முத்தம்மா.
சேல திருவிழாவில சின்ன கடை வீதியில, சேல திருவிழாவில சின்ன கடை வீதியில அங்க இருக்கிற மயிலடிக்க ஓடி வா, என் ஆட்டத்துல பாட்டு ஒண்ணு பாடி வா. ஓட்டு மேல மொஞ்சா முறைக்குது பாரு ஆங்க,
ஓட்டுமலை வண்ட பாரக்குது வராண்ட,
ஓட்டு மேல மொஞ்சா முறைக்குது பாரு ஆங்க.
ஓட்டுமலை வண்ட பாரக்குது வராண்ட.
காட்டியான சந்தா நான் வாங்க போற கந்த. Already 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 already. மச்சான் மன்னாரு கொப்பையான சொன்னாரு, மச்சான் மன்னாரு கொப்பையான சொன்னாரு, தூக்க வச்ச தூங்க வச்ச ஆஜ பண்ண சொன்னாரு. Already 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 already.
Already சின்னமலை சின்ன முத்தம்மா, அகப்பட்ட கோவகாரி வரிய முத்தம்மா.
அமைதி சேலை வேற அன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, படித்த பட்டதாரிகளே, படிக்காத மா மேதைகளே, காலையில் கழனி சென்று மண்ணை பொன்னாக்கும் என் விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாபந்தல் ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கம். இது பார்த்தால் பசுமரம், படுத்து விட்டால் நெடுமரம், சேர்த்தால் விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே.
பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், ஏத்தால் விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா.
பார்த்தால் பசுமரம், படுத்து விட்டால் நெடுமரம், சேர்த்தால் விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், ஏத்தால் விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா தங்கமே, கரியும் நெஞ்சுமா.
கட்டழகு மேனியப்பார் பொட்டு போகுமா, நேற்று கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா? கட்டழகு மேனியப்பார் பொட்டு போகுமா, நேற்று கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா? வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வட்டமிடும் காளையை பார் வட்டம் சாட்டமா.
வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா? கோணி குறுகி விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா, கோணி குறுகி விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா? பொன்ன பொருளை மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. பொன்ன பொருளை மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு.
கொல்லும் பொருள மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழைய நம்பி வித விதச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏத்த கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. அறுவடையை முடிக்க முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? அறுவடையை முடிக்க முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா,
பத்து புள்ளி மின்ன முன்னி மூணு மாசமா.
பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா? இந்த பாவி மகளுக்கு இந்த நாளும் கர்ப்ப வேஷமா, இந்த பாவி மகளுக்கு இந்த நாளும் கர்ப்ப வேஷமா?
பார்த்தா பத்து மரம் படுத்து விட்டா நெடுமரம் இருந்தால் விறகு காகுமா? ஞான தங்கமே நீ இருந்தால் கரியும் மிஞ்சுமா? தங்கமே நீ இருந்தால் கரியும் மிஞ்சுமா?
அமைதி சேலை அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் ஸ்ரீ இனியா நாடக மன்றத்தின் சார்பாக இரண்டாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது நாடக மன்றத்தின் உரிமையாளர் அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ராஜதுரை ஐயா அவர்கள்.
எங்களது நாடகமன்றத்தின் மற்றொரு உரிமையாளர் அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் மதுரை கிராமத்தைச் சேர்ந்த இந்து சேகர் ஐயா அவர்கள். மற்றொரு உரிமையாளர் ராஜேஷ் ஐயா அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் ஆசிரியர்கள் திருமலை வையாவூர் கிராமத்தைச் சேர்ந்த சோக கனல் வெங்கடேசன் ஐயா அவர்கள். மற்றொரு ஆசிரியர் புக்கத்துறை கிராமத்தைச் சேர்ந்த வெடித்திருப்பி சேகர் ஐயா அவர்கள். எங்களது நாடகமன்றத்தின் நிர்வாகி எங்களது நாடகமன்றத்தின் கோடையணி மிருதங்க சக்கரவர்த்தி முருகன் ஐயா அவர்கள். மற்றொரு நிர்வாகி வையூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் வாலி புகழ்பெற்ற தினகரன் ஐயா அவர்கள். மற்றொரு நிர்வாகி எங்களது நாடக மன்றத்தின் ஆறுமணிய மாஸ்டர் பையூர் கிராமத்தைச் சேர்ந்த பட்டாபிராமன் ஐயா அவர்கள். இவர்களால் இன்னும் பல ஊர் நடிகர்களால் இந்த புனிதமான மேல் நடத்தக்கூடிய நாடகம் வந்தவாசி மனமதுர பந்தயத்தில் ஓடுது வெள்ளை குதிரை வந்தவாசி மனமதுர
வந்தவசி மனமதுரே ஓட்ட வந்தயத்தை ஓடி பாரு வெள்ள குதிரை வந்தவசி மனமதுரே.
வந்தவாசி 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 வந்தா வாசி வந்தா வாசி வந்தா வாசி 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 வந்தவாசி மனமதுர பந்தயத்தில் ஓடுது பார் வெள்ளி குதிரை, வந்தவாசி மானாமதுரை.
வந்தவாசி மனமதுரே ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ள குதிரை. வந்தவாசி மனமதுரே
கடையில விற்கிறது பார் போண்டா போண்டா, போண்டா விற்கிற பொண்ணு பேர வேண்டாம் வேண்டாம். கடையில விற்கிறது பார் போண்டா போண்டா, போண்டா விற்கிற பொண்ணு பேர வேண்டாம் வேண்டாம். போண்டா விற்கிற வேண்டாம் வேணுமா? இல்ல வேண்டாம் விற்கிற போண்டா வேணுமா? கடையில விற்கிறது பார் கலரு கலரு, கலரு விற்கிற பொண்ணு பேர மலரு மலரு. கடையில விற்கிறது பார் கலரு கலரு, கலரு விற்கிற பொண்ணு பேர மலரு மலரு. மலரு விற்கிற மலரு வேணுமா? இல்ல மலரு விற்கிற கலரு வேணுமா? மருவத்தூர்ல விற்கிறது பார் கோழி கோழி, கோழி விற்கிற பொண்ணு பேர ராணி ராணி. மருவத்தூர்ல விற்கிறது பார் கோழி கோழி, கோழி விற்கிற பொண்ணு பேர ராணி ராணி. கோழி விற்கிற ராணி வேணுமா? இல்ல ராணி விற்கிற கோழி வேணுமா? ஹோட்டலில் விற்கிறது பார் பூரி பூரி, பூரி விற்கிற பொண்ணு பேர மேரி மேரி. ஹோட்டலில் விற்கிறது பார் பூரி பூரி, பூரி விற்கிற பொண்ணு பேர மேரி மேரி. பூரி விற்கிற மேரி வேணுமா? இல்ல மேரி விற்கிற பூரி வேணுமா?
வந்தவாசி மனமதுரே ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ள குதிரை. வந்தவாசி மனமதுரே
ஹாஸ்பிட்டல கூத்துறாங்க ஊசி ஊசி, ஊசி போடுற பொண்ணு பேர ரோசி ரோசி. ஹாஸ்பிட்டல கூத்துறாங்க ஊசி ஊசி, ஊசி போடுற பொண்ணு பேர ரோசி ரோசி. ஊசி போடுற ரோசி வேணுமா? இல்ல ரோசி போடுற ஊசி வேணுமா?
வந்தவாசி மனமதுரே ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ள குதிரை. வந்தவாசி மனமதுரே
அமைதி சேலை. இன்றிரவு இந்த புனிதமானமில் நடத்தக்கூடிய நாடகம் பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம்.
இந்த நாடகத்தில் எவ்வித குற்றக்குறைகள் இருந்தாலும் தங்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வாறு தவறு செய்தால் மன்னிப்பீர்களோ அதே போன்று எங்களையும் என் பின்வர் நடிகர் மன்னித்தால் கொள்ளுமாறு சிறந்தார்ந்த பணிந்து கேட்டுள்ளேன். ஆட்டம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை ரசிக்குவார்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை ரசிக்குவார்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடி இருப்பாராட்டம்,
எத்தனையோ நடிகர் வந்து ஆடியிருப்பாராட்டம்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடி இருப்பாராட்டம். அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.